இரண்டாவதாக ஒரு குழந்தையை கர்ப்பம் தரித்திருந்தாலும் அதற்கும் வளைகாப்பு என்பது நிச்சயம் தேவைதான். ஒரு ஃபங்க்ஷனா வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த வளையலினுடைய சத்தமானது வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய மூளையை தூண்டிவிடும் அப்படின்னு சொல்றா. சரி, அதற்கப்புறம் இந்த seemantham அப்படின்னு பண்றா இல்லையா, இது எதற்காக இந்த சீமந்தோன்னயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த seemantham எதுக்குன்னு கேட்டா சுகப்பிரசவம் ஆக வேண்டும் என்பதற்காக. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு வளைகாப்பு செய்வதன் காரணம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல வளைகாப்புன்னா என்ன, சீமந்தம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தனித்தனியா பிரிச்சு பார்க்கணும். நம்ம எல்லாரும் என்ன தெரியுமா நினைச்சுக்கிறோம், வளைகாப்புன்னாலும் சீமந்தம்னாலும் ஒண்ணுன்னு நினைச்சுக்கிறோம். இது வெவ்வேறான விஷயங்கள். seemantham அப்படின்னு சொன்னா அது வைதீகமான ஒரு விஷயம். வாத்தியார வரவழிச்சு மந்திரங்களெல்லாம் உபயோகிச்சு ஒரு ஹோமத்தை எல்லாம் பண்ணி அதன் மூலமாக செய்ய வேண்டிய ஒரு சம்ஸ்காரம் தான் seemantham அப்படின்னு சொல்றது. சீமந்தோன்னயனம் அப்படின்னு சொல்லுவா. அதுலேயே இன்னொரு வகை பும்சவனம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. பும்சவனம் அப்படின்னு சொன்னா இந்த மூக்கு பிழியறது அப்படின்னு சொல்லுவா. அதாவது பார்த்தேன்னா இந்த ஆலமரத்தினுடைய விதை, ஆலமரத்தினுடைய அந்த பழம் மாதிரி இருக்கும், அதோட ரெண்டு மொக்கு மாதிரி இருக்கும். அந்த ஆலம் மொக்கு, அந்த விதையுடன் கூடிய அந்த ஆலம் மொக்கினை கொண்டு வந்து அதனை நசுக்கி அதிலே பால் லேசா கலந்து அதனை அந்த பெண்ணுடைய அந்த கர்ப்பஸ்திரீயினுடைய மூக்கிலே பிழிவார்கள். அவர் அப்படியே அதை உறிஞ்சு உள்ள வாங்கிக்கணும்னு சொல்றது. இதை எப்ப பண்ணணும்னு சொன்னா கர்ப்பம் தரித்த இரண்டிலிருந்து மூன்றாவது மாதத்திற்குள்ளாக செய்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லுவா. இது எதுக்காகன்னு கேட்டா புருஷ பிரஜை வேண்டி, புருஷ பிரஜைனா ஆண் மகவு பிறக்க வேண்டும் என்று வேண்டி செய்வதுதான் இந்த பும்சவனம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, அதற்கப்புறம் இந்த seemantham அப்படின்னு பண்றா இல்லையா, இது எதற்காக இந்த சீமந்தோன்னயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த seemantham எதுக்குன்னு கேட்டா சுகப்பிரசவம் ஆக வேண்டும் என்பதற்காக. இந்த பெண் பிரசவ காலத்திலே, பேறு காலம் என்பது, அதுவும் தலை பிரசவம் என்பது ஒவ்வொரு பெண்ணிற்குமே ஒரு மறுபிறவியை போல. இந்த பிரசவ காலத்திலே உடல் ரீதியாக இந்த பெண்ணிற்கு எந்த விதமான பிரச்சனையும் நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக அதற்குரிய விசேஷமான மந்திரங்களை சொல்லி ஹோமத்தினை செய்து, இந்த முள்ளம்பன்றி அப்படின்னு சொல்றோம்ல, இந்த முள்ளம்பன்றியினுடைய முள்ளை வைத்திருப்பார்கள். அதனை கொண்டு மந்திரத்தை சொல்லி அந்த வாத்தியார் மந்திரம் சொல்லி சொல்லி தருவார். அந்த கணவனானவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணுடைய நாபியிலிருந்து அப்படியே கோடு போட்டுண்டே வருவா. நீட்டா அப்படி கோடு போட்டுண்டே வந்து அப்படி ஸ்ட்ரைட்டா போட்டுண்டே வந்து இந்த தலையிலே உச்சந்தலையிலே வைத்து குத்துவார்கள் அந்த முள்ளம்பன்றி முள்ளாலே. இதற்குத்தான் seemantham அப்படின்னு பேரு, சீமந்தோன்னயனம் சொல்லுவார். இதுபோல் செய்வதன் மூலமாக அந்த பெண்ணிற்கு சுகப்பிரசவம் என்பது ஏற்படும், பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லியிருக்கா. சரி, இந்த வளைகாப்புங்கிற விஷயத்துக்குள்ள வந்துருமே.
இந்த வளையலை போடுறோம் இல்லையா, இது எதுக்காகன்னு சொன்னா இந்த வளைகாப்பிலே கண்ணாடி வளையல்களைத்தான் உபயோகப்படுத்த வேண்டும்னு சொல்றது. கண்ணாடி வளையல் எப்படி தெரியுமா செய்வா? மண்ணை கொண்டுதான் செய்வார்கள். மண்ணு வளையல் அப்படின்னு சொல்லுவா. தெற்கத்தி பக்கம்லாம் பார்த்தோம்னா நம்ம இந்த கண்ணாடி வளையல்னு சொல்லக்கூடிய விஷயத்த மண்ணு வளையல்னே தான் சொல்லுவா. இதனை கொண்டுதான் அந்த பெண்ணிற்கு வளையலை அடுக்க வேண்டும், வரிசையாக அடுக்க வேண்டும்னு சொல்றா. எப்போ? ஏழாவது மாசத்திலேயே பண்ணணும்னு சொல்றா. எதற்காக ஏழாவது மாசத்துலன்னு சொன்னா, ஏழாவது மாதத்தில் இருந்துதான் அந்த குழந்தையினுடைய மூளையானது வளர்ச்சியுற தொடங்குகிறது. இந்த பெண்ணினுடைய கரங்களிலே அணிவித்திருக்கிறாள் இந்த கண்ணாடி வளையல். இந்த வளையலினுடைய சத்தமானது வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய மூளையை தூண்டிவிடும் அப்படின்னு சொல்றா. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா பண்றா? வளைகாப்பு நாள்ல மட்டும்தான் இவ எல்லாருமே அந்த கண்ணாடி வளையலை போட்டுக்கிறா. அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா இந்த வளையல்லாம் அவுத்து வச்சுட்டு மறுபடியும் பிளாஸ்டிக் வளையலை போட்டுக்கிறா. இது ரொம்ப ரொம்ப தப்பு. நான் வந்து வேலைக்கு போறேன் சார், நான் ஐடியில் வேலைக்கு போறேன், நான் நைட் டியூட்டிக்கு போகணும், அதனால என்னால் இந்த வளையல்லாம் போட்டுட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய காரணங்களை இந்த பெண்கள் சொல்கிறார்கள். இது மிகவும் தவறு. இந்த வளைகாப்பு செய்வதன் தாத்பரியமே என்னன்னு சொன்னா, குழந்தையினுடைய அந்த மூளை வளர்ச்சியானது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இதனை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வெளியில அந்த குழந்தை பிறந்த பிற்பாடு அதுக்கு அந்த கிளுக்கிழுப்பையில ஆட்டுறா இல்லையா? கிளுக்கிழுப்பைனா என்ன? அது என்ன பொம்மை விளையாட்டுக்காக மட்டுமா? அதனால் மட்டுமல்ல, அந்த சத்தமானது அந்த குழந்தையினுடைய மூளையை தூண்ட வேண்டும். காதுகளின் வழியாக அந்த குழந்தைக்கு அந்த கிளுக்கிழுப்ப சத்தம்ங்கிறது வந்து அது என்னங்கிறத பார்க்கணும். அந்த அப்சார்பிங் மைண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கிளுக்கிழுப்பு அப்படிங்கிறத யூஸ் பண்றோம். அதே மாதிரி இந்த குழந்தை வயிற்றிலே இருக்கும் பொழுது அந்த குழந்தையினுடைய, அதாவது நம்ம கிரகநிலை ரீதியா சொல்லணும்னா ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு கிரகங்கள் அந்த குழந்தையின் மேல் ஆட்சியை செலுத்துகின்றன. கர்ப்பத்திலே இருக்கும் பொழுது, கர்ப்ப காலத்திலே அந்த கர்ப்பம் உருவானதிலிருந்து பிரசவிக்கின்ற வரை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகமானது தன்னுடைய ஆட்சியை அங்கே செலுத்துகிறது. அந்த வகையிலே இந்த ஏழாவது மாதத்திலே இந்த மூளையை தூண்டக்கூடிய அந்த புதன் கிரகத்தினுடைய ஆட்சியானது அங்கே வருகிறது. இவ்வாறு அந்த குழந்தையினுடைய மூளை சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கண்ணாடி வளையல்களை அணிவிக்கிறார்கள். இந்த வளைகாப்பு செய்த பெண்கள் அதனை கண்டிப்பாக அவிழ்த்து வைக்கவே கூடாது. சார், தலை பிரசவத்துக்கு மட்டும்தானே வளைகாப்பு பண்றா, ரெண்டாவதா பிறக்கிற குழந்தைகள் மூணாவதா பிறக்கிற குழந்தைகளுக்கு வளைகாப்பு பண்றதே இல்லையேன்னு சொன்னா, முதல்ல நமக்கு தெரியாதுங்கிறதுனால சொல்லி கொடுத்தா seemantham என்பது தலை பிரசவத்திற்கு மாத்திரம்தான், அடுத்த பிரசவத்திற்கு seemantham என்பது தேவைப்படாது. அதே நேரத்திலே இரண்டாவதாக ஒரு குழந்தையை கர்ப்பம் தரித்திருந்தாலும் அதற்கும் வளைகாப்பு என்பது நிச்சயம் தேவைதான். ஒரு ஃபங்க்ஷனா வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அந்த கண்ணாடி வளையல்களை கண்டிப்பாக அணிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கண்ணாடி வளையல்களை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்கள் பிரசவிக்கின்ற அந்த குழந்தைகள் பார்த்தோம்னா பயங்கர பிரில்லியண்டா இருப்பா, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருப்பா. அதற்கு காரணம் வயிற்றில் இருக்கும் பொழுதே அவர்களுடைய மூளையானது வேலை செய்ய துவங்கிவிட்டது என்பதுதான். இந்த உண்மையை பெண்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டால் எல்லா குழந்தைகளுமே புத்திசாலிகளாகத்தான் இருப்பார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.